ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேத்திக்கு கண்ணனோட கருணையான பார்வை தங்கள் மேல விழணும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திச்சா இல்லையா? உடனே கண்ணன் என்ன பண்ணார்? ஆஹா, இவங்கெல்லாம் நம்ம நப்பின்னைக்கு வேண்டியவங்களாச்சே, இவங்களை இப்படி நிக்க வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆண்டாள், இது என்னது இது, படுக்கையில படுத்துக்கிட்டு பேசுறது, கண்ணை கசக்கிக்கிட்டு கொட்டாவி விட்டுக்கிட்டு பேசுறது, எப்படி பேசணும் தெரியுமா? பெரிய சபையில வந்து சிங்காசனத்துல உக்காந்துக்கிட்டு நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு விசாரிச்சு அதை நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றா. அப்படியா அப்படின்னு கண்ணன் எழுந்துக்க போனார். ஆண்டாள் சொல்றா, இரு இரு, இப்படி வேகமாலாம் எழுந்துக்க கூடாது, நீ முதல்ல நிதானமா எழுந்துக்கணும், நீ எழுந்துக்கிற அழக நாங்க பார்க்கணும், அதுக்கப்புறம் நீ அழகா உக்காந்துக்கணும், நீ உட்கார்ற அழகா பார்க்கணும், அதுக்கப்புறம் எழுந்து நிக்கணும், நீ நிக்கிற அழகா பார்க்கணும், அங்க இருந்து எல்லாரும் பார்த்து மயங்கராப்புல நீ நடந்து வர்ற அழகு, இதெல்லாம் நாங்க பார்க்கணும் அப்படிங்கிறா. எப்படி நடக்கணும் தெரியுமா? காட்டுக்கு சிங்கம் தானே ராஜா, அந்த சிங்கம் எப்படி கம்பீரமா நடக்கும் அது போல நடந்து வரணும் அப்படின்னு நல்லா விளக்கமா சொல்ல போறா. எப்படி சொல்றான்னு பாப்போமா? மழை பெய்யுதுன்னு சொன்னாலே ராஜா கூட நாட்டை விட்டு வெளியில சண்டைக்கெல்லாம் போக மாட்டார் இல்லையா? மழை காலம், எங்க போனாலும் ஒரே மழையா இருக்கும், ரோடுலாம் சரியா இருக்காது, எப்படி போறது, அதனால போக மாட்டாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், ராஜா அந்த புறத்திலேயே இருப்பார். அது போல சிங்கம் என்ன பண்ணும், காட்டுல மழை பெஞ்சதுன்னா வெளியே போய் சாப்பிடுறதுக்கு சண்டை போடலாம் முடியாது, எல்லாம் அது அது குகையில இருக்கும் இல்லையா? அதனால சிங்கம் என்ன பண்ணும், காட்டுக்கு ராஜாவா இருந்தா கூட மலையில ஒரு குகையில போய் அப்படியே அசையாம படுத்துக்கிட்டு இருக்கும், தூங்கும் இல்லையா? அது எப்படி தூங்கும்னு சொல்றா தெரியுமா ஆண்டாள்? மலையில ஒரு பாறை, இது என்ன பாறையா சிங்கமா, பாறை போல் இருக்க அப்படிங்கிறாப்புல படுத்து கிடக்குமா இந்த சிங்கம். சிங்கத்துக்கு யாராவது நீதான் ராஜா அப்படின்னு போட்டி எல்லாம் வச்சு பட்டம் கட்டணுமா என்ன? அது தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் சிங்கம் சிங்கம் தானே, அது யாரை பார்த்தும் எதுக்கும் பயப்படாதே. அது போலதான் இந்த கிருஷ்ணர். ராமாயணத்துல வால்மீகி ராமர் சபைக்கு வர்றத மலை குகையில இருந்து சிங்கம் வராப்புல வந்தார் அப்படின்னு சொல்வார். அவர்தான் ராகவ சிம்ஹம். கிருஷ்ணர் யாதவ சிம்ஹம். உங்களுக்கெல்லாம் தெரியுமே நல்லா, நரசிம்ஹம். பிரகல்லாதனுக்காக ஹிரண்யன் மேல கோபத்தோட தூண்ல இருந்து வந்தாரே நரசிம்ஹம். இப்படி மலை குகையில தூங்குற சிங்கம் தானாவே விழிச்சுக்கும். யாராவது போய் சிங்கத்தை எழுப்ப முடியுமா? அது என்ன அலாரம் வச்சா எழுந்துக்கும்? சிங்கம் தானா முழிச்சுக்கும். பசி வந்ததுன்னா எழுந்துக்கும். சரி சரி நம்ம எழுந்து போலாம் அப்படின்னு தானா எழுந்துக்கும். அது எழுந்துக்கிட்டு என்ன பண்ணும்? எழுந்த உடனே சிங்கம் முதல்ல யாரா சுத்தி யாராவது நமக்கு எதிரி விரோதி எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு கோபமா செவப்பா கண்ணை வச்சுக்கிட்டு நெருப்பு கக்குற மாதிரி பார்க்கும். சுத்தும் முத்தும் ஒரு பார்வை பார்க்கும். அதுக்கப்புறம் சிங்கத்துக்கு உடம்பெல்லாம் மயிர் இருக்கும் இல்லையா, அதுக்கு உலை மயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கத்தோட மயிர்ல ஒரு வாசனை வரும். இன்னொன்னு, சிங்கத்தோட கழுத்துல பாத்தீங்கன்னா பிடரி மயிர்னு சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்களே பிடரி மயிர்னு. அது போல இருக்கும். அது என்ன பண்ணுது, ஒரு தடவை உதறிக்குமா. அந்த முடியெல்லாம் அப்படியே குத்திட்டு நிக்கிற மாதிரி ஒரு தடவை உதறிக்கிட்டு அப்படி குத்திட்டு நிற்கும். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்த சிங்கம் என்ன பக்கம் எல்லா பக்கத்துலயும் அசைச்சு உடம்பு முழுக்க ஒரு தடவை உதறிக்கும். அதுக்கப்புறம் உடம்ப மேல் பக்கமாவும் பக்கவாட்லயும் நல்லா நீட்டிக்கும். சொல்லக்கூடாது, நீங்கெல்லாம் தெருவுல நாய் ரொம்ப நேரம் படுத்துக்கிட்டு இருந்தா எழுந்தா பாத்திருக்கீங்களா? ஒரு தடவை இப்படி பக்கவாட்டுல இழுத்துக்கும், ஒரு தடவை அப்படி முதுகு மேல தூக்கிக்கும். அது போல. ஏன் தெரியுமா? ரொம்ப நேரம் அசையாம படுத்து தூங்கிச்சு இல்லையா, அதனாலதான். அப்புறம் சிம்ஹ கர்ஜனைன்னு சொல்லுவாங்களே, அத போல ஒரு பெரிய சத்தத்தோட கர்ஜனை செய்துகிட்டு குகையில இருந்து வெளியே வருமா. அது போல கிருஷ்ணா நீ சிங்கத்தை போல வீரத்தோட வெளியில வரணும் அப்படின்னு கண்ணனை பார்த்து சொல்றா. இப்படிதானே ஹிரண்யன்னு அந்த அசுரன் பிரகல்லாதன்ற தான் பிள்ளைய பார்த்து, எங்கடா உன்னோட மகாவிஷ்ணு அப்படின்னு கேட்க, பிரகலாதன் எல்லாத்துலயும் எங்கேயும் இருக்கிறான் அப்படின்னு சொன்னான். இந்த தூண்ல இருக்கிறானாடா அப்படின்னு ஹிரண்யன் கேட்க, தூண்லயும் இருக்கிறான் துரும்புலையும் இருக்கிறான் அப்படின்னு பிரகலாதன் சொல்ல, அந்த தூணை கதையால உடைச்ச உடனே அதுக்குள்ள இருந்து இப்படிதான் கோபமா பார்த்து மயிரெல்லாம் உதறி உடம்ப முறுக்கி வாய பெருசா திறந்து கோபத்தோட கர்ஜனை செய்துகிட்டு தூண்ல இருந்து வெளியே வந்தார் இல்லையா நரசிம்மர். அத போல கடவுளுக்கு யார் விரோதி? அவரோட அடியவர்கள் கிட்ட எல்லாம் யார் தப்பா நடந்துக்கிறாங்களோ அவங்கள பார்த்தா கடவுளுக்கு பிடிக்காது. இப்போ மகாவிஷ்ணுவுக்கு ஏன் இரண்யன் மேல அவ்வளவு கோபம்னா, பெத்த குழந்தை அவனை போய் நான் கொல்லணும்னு நினைக்கிறானே, அவன் நல்ல பிள்ளை வேற, அவன் மகாவிஷ்ணுவை கும்பிடுறான், நல்ல பிள்ளையா இருக்கிறான், எல்லாருக்கும் நல்லது செய்யறான், அவனை போய் கொல்லணும்னு நினைச்சா கடவுள் சும்மா இருப்பாரா? கோவப்பட்டார் இல்லையா, அதத்தான் சொல்றார். நீங்கெல்லாம் ஸ்ரீரங்கம் போயிருக்கீங்களா? திருவரங்கம் அப்படின்னு சொல்றாங்களே, சுத்தி காவேரி ஓடுமே திருச்சிக்கு பக்கத்துல.
அந்த ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாள் அப்படின்னு தான் உள்ள இருக்கக்கூடிய அந்த உற்சவர்னு சொல்லுவாங்க. அவர் தான் வெளியில உற்சவத்துக்கெல்லாம் வருவார். அந்த நம்பெருமாள் ரொம்ப அழகா நடப்பார். அவரை எல்லாரும் ஸ்ரீபாதம் தாங்கிகள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த நம்பெருமாளை சுமந்துகிட்டு வர்றவங்க அவங்கெல்லாம் எப்படி நடக்க வைப்பாங்க தெரியுமா? அந்த நம்பெருமாளை யானையை போல மதிப்போட நடக்க வைப்பாங்க. அப்படி நம்பெருமாள் யானையை போல நடந்து வந்தார்னா அது மதிப்போட நடக்கிறார்னு அர்த்தம். அதுக்கு கஜகதி அப்படின்னு பேர். அப்புறம் சில நேரத்துல காளமாடு, நல்ல ரிஷபம்னு சொல்றோமே காளமாடு, காளமாடு எப்பவுமே திமிர்றா நடக்கும், பாத்திருக்கீங்களா? அத போல ரிஷபகதி அப்படின்னு கொஞ்ச நாள் நடப்பார். புலி பாய்ச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, புலி எப்பவும் என்ன பண்ணும், சுருக்குன்னு கிளம்பும், அப்படி வேகமா இருக்கும். அத போல சில நேரத்துல நடப்பார், அதுக்கு வியாக்கிரகதி அப்படின்னு பேர். அப்புறம் சிங்கத்தை போல கம்பீரமா நடப்பார், அதுக்கு சிம்ஹகதின்னு பேர். அப்ப என்ன பண்ணணும், ஸ்ரீரங்கத்துக்கு போய் நல்ல உற்சவ காலத்துல நம்பெருமாளுடைய உற்சவத்தை பாத்தீங்கன்னா இதெல்லாம் இன்னைக்கு கூட நீங்க போய் பார்க்கலாம். இப்படி சிங்கத்தை போல நடந்து வரணும் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணன் பார்த்து கேக்குறாரு, ஏம்மா என்னை போய் கடைசியில சிங்கத்தை போல வான்னு சொல்றீங்களே, என்னை பார்த்தா கரடு முரடா சிங்கம் போலவா இருக்கிறேன், என்னை போய் சிங்கம் போல வான்னு கேட்கலாமா அப்படின்னு கண்ணன் சொல்ல, இல்ல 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 கண்ணா, நீ கம்பீரமா நடக்கிறது அப்படி இருக்கணும்னு சொன்னோம். நீ பூவை பூ, அதாவது காயாம்பூ பூன்னு சொல்லுவாங்க, கருநீலமா இருக்கும் அந்த பூ. அப்படி கருநீலமா பாக்கறதுக்கு கண்ணன் எப்படி இருப்பார், கருநீலமா இருப்பார். அதுக்கப்புறம் மெத்து மெத்து மெத்துன்னு மென்மையா இருப்பார், ரொம்ப குளிர்ச்சியா இருப்பார். அந்த பூ கூட அப்படிதான் இருக்கும், காயாம்பூ. அதுக்கு பூவை பூன்னு பேர். நீ பூவை பூவை போல ரொம்ப அழகா இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி, இவ்வளவு அழகா இருக்கிற நீ உன் படுக்கையில இருந்து எழுந்து நாங்க இருக்கிற இடத்துக்கு நாங்கெல்லாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி நடந்து வரணும். வந்து சீரிய சிங்கத்துக்கு ஏத்த கோப்புடைய சிங்காசனம், அந்த சிங்கத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல தகுதியான சிங்காசனம் இருக்கு இல்லையா, அதுல உட்கார்ந்துகிட்டு நாங்க எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டு அருள் புரியணும் அப்படின்னு சொல்றா ஆண்டாள். இந்த சிங்காசனத்துக்கு 8 கால் இருக்குமா. இதுல உட்கார்ந்து ஒரு வார்த்தை சொன்னா அது தப்பாது, பொய்யே ஆகாது. அப்படி அழகா உட்கார்ந்து பேசணும் அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறான். கண்ணனும் அது போல எழுந்து வந்து உட்கார அவனோட அழகுல மயங்கி, கண்ணா நீ ரொம்ப நாள் இப்படியே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி போட போறா. எப்படின்னு நாளைக்கு பாப்போமா? மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.